நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது அகமதாபாத் அருகில் ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருப்பதை இந்த செயற்கைக்கோள் காணொலியின் வாயிலாக உங்களால் தெளிவாக காண இயலும். இதனுடைய தாக்கத்தினால குஜராத் மாநிலத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் மிக கனத்த மழை பதிவாக போகிறது. அது மட்டுமல்லாது பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அதாவது குஜராத் மாநிலத்தில் கனமழை பதிவாக இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்பது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் தமிழகத்திலும் வெள்ள அபாய எச்சரிக்கையானது நீர்வளத்துறையின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்கள் அடங்கிய எழுத்துப்பூர்வமான சில விஷயங்களை இன்று காலை நேரத்தில் பதிவு பண்ணியிருந்தேன். எழுத்துப்பூர்வமான தகவலாகவும் பதிவு பண்ணியிருந்தேன். கூடயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த நீர்வளத்துறையிடமிருந்து அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கையையும் நான் பகிர்ந்திருந்தேன். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா மேட்டூர் அணையின் நீர்மட்டமானது தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய காலை நேர நிலவரப்படி அணையின் நீர்மட்டமானது 116 அடியை நெருங்கிவிட்டதாக, 116 அடியை கடந்து விட்டதாகன்னு சொல்லலாம். நெருங்கிவிட்டது என்பதை விட கடந்து விட்டதாகவே அந்த அறிக்கையில் தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இது காலை 8 மணி நிலவரம். ஸோ இந்நேரத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா அணையின் நீர்மட்டமானது மேலும் அதிகரித்திருக்க கூடும். 115 அடியிலிருந்து இந்த 120 அடின்னு சொல்லுவோம், இந்த 120 அடி வரைக்கும் போகக்கூடிய அந்த நேரம் என்பது கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கொள்ளும். இப்போ 90லேருந்து 100 வருவதற்கும், 100லிருந்து 110 அடியாக அது உயர்வதற்கும், அதே போல் 110 அடியிலிருந்து 115 அடியாக அது உயர்வதற்கும் நேரமானது கூடிக்கொண்டே செல்லும். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் இதற்கும் நேரம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படலாம். அதிகமாக இருக்கும் அப்படிங்கும்பொழுது கூட நமக்கு வர வேண்டிய அந்த நீர் வரத்தானது அதிகரித்திருப்பதையும் நம்மளால் காண இயல்கிறது. இது நமக்கு கிடைக்க வேண்டிய நீர் தான், ஆனால் உபரி நீராக வருகிறது. அதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். சரி, அது தொடர்பாக நம்ம இங்கே அதிகமான நேரத்தை எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எப்படியோ கர்நாடக அணைகளில் நீர்மட்டம் அதிகரித்து நிறைய அணைகள் நிரம்பி அதன் பிறகு வரக்கூடிய நீரானது தமிழகத்தை வந்தடைந்து கொண்டிருக்கிறது. அப்படி வரக்கூடிய அந்த நீரின் எண்ணிக்கையும் கூடுதலாக இருப்பதன் காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. கடந்த சில நாட்களாக இது தொடர்பாக நம்ம கடந்த வாரத்திலேயே காணொலிகளை பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டமானது அதனுடைய முழு கொள்ளளவை எட்ட இருக்கிறது. ஆகையினால அது முழு கொள்ளளவை நெருங்கும் பொழுது அணையிலிருந்து உபரி நீரானது வெளியேற்ற தொடங்கிவிடப்படும். ஸோ அவ்வாறாக உபரி நீர் வெளியேறும் பொழுது காவேரி கரையோரத்தில் வசிக்கக்கூடிய நண்பர்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அதனால தான் அந்த வெள்ள அபாய எச்சரிக்கையை விடுக்கப்பட்டிருக்கிறது. தாழ்வான இடங்களில் காவேரி கரையோரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நண்பர்களும் சரி, நபர்களும் சரி, அவர்களது குடும்பங்களும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். இதற்கு தகுந்த நடவடிக்கை இந்நேரம் அரசாங்கம் சார்பில் எடுக்க தொடங்கி இருப்பாங்க. ஏன்னா இப்போ மேட்டூர் அணையிலேருந்து அப்படியே நீர் வருதுனாக்கா, இப்போ அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா ஈரோடு மாவட்டத்தில், இப்போ ஈரோடு மாவட்டத்தையும் சேலம் மாவட்டத்தையும் பிரிக்கக்கூடிய அந்த விஷயமே பார்த்திங்கனாக்கா அந்த நீர்வழி பாதை தான். அதே போல் தான் நாமக்கல் மாவட்டத்தையும் ஈரோடு மாவட்டத்தையும் பிரிக்கக்கூடிய அந்த விஷயமும் பார்த்திங்கனாக்கா அந்த நீர்வழி பாதை தான். அதன் பிறகு அது கரூர் மாவட்டத்தை எட்டி, அதன் பிறகு அது திருச்சி மாவட்டத்தை எட்டி, திருச்சி மாவட்டத்தில் அது வந்து பல்வேறு கிளைகளாக பிரிகிறது. கடைமடை பகுதிகளை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், குறிப்பாக கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அது தொடர இருக்கிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கடந்த சில நாட்களாக மழையானது பதிவாகி வருகிறது. இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழக வட மாவட்டங்களில் சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகில் ஒரு ஸ்டாம் வந்து ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருந்தது என்னால் பார்க்க முடிந்தது. நீங்கள் யாராவது சூளகிரிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக சூளகிரி மற்றும் சூளகிரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் ஸ்டாம் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தது ரேடார் இமேஜஸில். இன்றைக்கி தேதியை நான் முதல்ல பதிவு பண்ணிடுறேன். இன்றைக்கு தேதி 29/7/2024. ஸோ 29ஆம் நாள் ஜூலை மாதத்தில் 2024ஆம் ஆண்டில் தான் நம்ம வந்து இருக்கோம். இப்போ கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அணைகளின் நீர்வரத்தானது, தமிழக அணைகளுக்கான நீர்வரத்து, குறிப்பாக மேட்டூர் அணை வந்து நிறைவதற்கான வாய்ப்புகள் என்பது நெருங்கிவிட்டது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் என்ன நடக்க போகுது? அடுத்த 24 மணி நேரத்திலும் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்களிலும் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மங்களூர் சுற்று வட்டார பகுதியில், கண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் கனமழையானது பதிவாகலாம். கேரளாவிலும் வயநாடு மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு உண்டு. மலப்புரம், நிலம்பூர், மன்னார்காடு சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் இவைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய வாண்டூர் மாதிரியான பகுதிகளில், மாஞ்சேரி மாதிரியான பகுதிகளில், அம்மினிக்காடு மாதிரியான பகுதிகளில், அதே போல் பார்த்திங்கனாக்கா செருப்புலாச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில், துவ்வூர் சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழையானது பதிவாகும். கூடலூர், கூடலூர் பஜார், அதே போல் ஆவலாஞ்சி, அப்பர் பவானி, தேவாலயை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள் அங்கெல்லாம் மழை வந்து பதிவாகலாம். மூக்குருத்தி வனப்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் தான் வால்பாறை, சின்னக்கல்லாறு, சின்கோனா, சோலையார் அணை, பரம்பிக்குளம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் இதமான சூழல்கள் வந்து நிலவும். சாரல், தூறல், லேசான மழை சில நேரம் பார்த்திங்கனாக்கா விட்டு விட்டு கூட பதிவாகும். ஸோ இதெல்லாம் வந்து இருக்கும். எப்படி தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இன்றைக்கி கண்டிஷன்ஸ் என்னென்னாக்கா உட்பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான பாசிபிலிட்டிஸ் வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது இருக்கிறது. குறிப்பாக வடகோடி மாவட்டங்களில், அதாவது பார்த்திங்கனாக்கா நம்ம திருவள்ளூர் மாதிரியான மாவட்டத்தில் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இதற்கான சூழ்நிலைகள் உருவாகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பார்த்திங்கனாக்கா நமக்கு வடகடலோர மாவட்டங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். கோவாவிலும் கனமழை வந்து பதிவாகும். மங்களூரு, கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கோழிக்கோடு மற்றும் கொச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கனமழை பதிவாகலாம். கொடைக்கானலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சில அட்வான்டேஜஸ் என்பது இருக்கிறது. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கு சாதகமான சூழல்கள் தான் நிலவி கொண்டிருக்கிறது. நெல்லூர் மற்றும் பழவேற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளுக்கும் சரி, திருப்பதி மற்றும் நெல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் சரி மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீகாளஹஸ்தி, வேங்கடகிரி, சூலூர்பேட்டை மாதிரியான பகுதிகளில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதனை ஒட்டி இருக்கக்கூடிய புலிக்கேட் ஏரியை ஒட்டிய தமிழக பகுதிகளும் பலனடையலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், கும்மிடிப்பூண்டியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ஓரிரு இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It depends. இன்றைக்கி பதிவாகலைனாக்கா அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். அதே போல் திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்ட பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கெங்கே ராணிப்பேட்டை மாவட்டத்தை விட்டுட்டீங்களான்னு கேட்டிங்கனாக்கா ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் சென்னை, புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள், புறவழிச்சாலை பகுதிகளிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி மாவட்டத்திற்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான், அக்செப்ட் செய்து கொள்ள வேண்டியதுதான். சூழ்நிலைகளை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவக்காற்றும் சரி, தென்மேற்கு பருவமழையும் சரி இந்த ஆண்டு வந்து சிறப்பாக தான் நாட்டில் பதிவாகி இருக்கிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது. மகாராஷ்டிரா மாநிலம் அதிக இடர்பாடுகளை சந்தித்திருந்தது. ஸோ நல்ல பலன்னு நம்ம சொல்கிறோம். பட் பெருநகரங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து இடர்பாடுகள் தான். மும்பை மாநகரில் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்ததுங்கிறது உங்களுக்கு தெரிந்தது தான். இதை நம்ம கெஸ் செய்தும் இருந்தோம். 2024ஆம் ஆண்டில் மும்பை மாநகரில் மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் சில பல இடர்பாடுகள் ஏற்படும். அதெல்லாம் பார்க்குறோம். பட் அதெல்லாம் வந்து ஒரு சாம்பிள் தான். பட் அங்கே ஆக்சுவல் நிலவரம் பார்த்திங்கனாக்கா நிறைய தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த நிலவரம் என்பது நமக்கு தெரிய வராமலேயே போய்விடும். அதுதான் வந்து உண்மையும் கூட. இப்போதைக்கு குஜராத்தில் கனமழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாக இருக்கிறது. கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் கனமழை பதிவாகும். அந்த பானாஜி கோவா மாநில பகுதி பானாஜி, மங்களூரு அண்டு கண்ணூர் நான் சொல்லியிருக்கேன், கேரளாவினுடைய வடக்கு பகுதிகள், அங்கேயும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை தொடர்பாக நம்ம மேலும் பல விஷயங்களை விவாதிக்கலாம். அப்புறம் இலங்கையினுடைய நிலவரம் தொடர்பாக நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கீங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்திருக்கிறதுனால இந்த மேற்கு பகுதிகள் தான் வந்து அதிக பலனை வந்து அடையும். குறிப்பாக தென்மேற்கு பகுதிகள் அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கொழும்புல மழை வந்து பதிவாகலாம். புத்தாளம் முதல் காலை வரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் வலுவான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. காற்றின் வேகமும் அதிகரித்திருக்கும். ரத்னபுரி மாதிரியான பகுதிகளில், அதே போல் ஆலவா மற்றும் ரத்னபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், வரக்கப்போலா சுற்று வட்டார பகுதிகளில், காட்டுநாயக்கை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், சிலா சுற்று வட்டார பகுதிகளில், அதை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், தேனியாயா பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அம்பலன்கோடா, பென்டோட்டா மாதிரியான பகுதிகளில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்போ அம்பாறையில் மழை வந்து பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா டிபெண்ட்ஸ். எப்படி நான் வந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மழை வாய்ப்புகளை நான் வந்து சொல்கிறேனோ, டெல்டாவுக்கு நான் எப்படி மழை வாய்ப்புகளை சொல்கிறேனோ அந்த மாதிரி தான் அம்பாறை மாவட்டத்தையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்குது இந்த காலகட்டத்தில். நான் குறிப்பாக சொல்கிறேன், ஏன்னா காற்று வீரியம் பெற்றிருக்கிறது. ஸோ சூழ்நிலைகளை பொறுத்து சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்பு என்பது உருவாகும். மற்றபடி பார்த்திங்கனாக்கா இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதிகள் அதிக அதிக பலனை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் எட்டுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அண்ட் கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்து நம்ம பார்த்தோம்னாக்கா தென் மாவட்டங்களில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழை பதிவாக இருக்கிறது. தென் மாவட்டங்கள்னால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தான். நாலுமுக்கு நெல்லை மாவட்டம் 96 மில்லிமீட்டர், ஊத்து நெல்லை மாவட்டம் 82 மில்லிமீட்டர், காக்காச்சி அணை நெல்லை மாவட்டம் 68 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 57 மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 56 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 39 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 34 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், குண்டார் அணை தென்காசி மாவட்டம் 29 மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், கடனா நதி தென்காசி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், பூதபாண்டி கன்னியாகுமரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 19 மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் 19 மில்லிமீட்டர், குருத்தங்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 19 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், அடவி நயனார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், பாபநாசம் அணை நெல்லை மாவட்டம் 16 மில்லிமீட்டர், கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், தென்காசி நகரப்பகுதி தென்காசி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், அரல்வாய்மொழி கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர். ஸோ இன்றைக்கி தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழையெல்லாம் வந்து பதிவாகுங்க. இவை தவிர்த்து பொள்ளாச்சி தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் நெல்லை மாவட்டம் 15 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், முக்கூடல் கன்னியாகுமரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், மாஞ்சோலை நெல்லை மாவட்டம் 14 மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர், ராமாநதி அணை தென்காசி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், கொடுமுடியாறு அணை நெல்லை மாவட்டம் 10 மில்லிமீட்டர், ஆயிக்குடி தென்காசி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், ஆழியாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், சேர்வலார் அணை நெல்லை மாவட்டம் 9 மில்லிமீட்டர், எமரால்டு நீலகிரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், கிணத்துக்கடவு கோயம்புத்தூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் 8 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும், இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. சொன்னோன்னாக்கா மணிமுத்தாறில், அதே போல் பார்த்திங்கனாக்கா கருப்பா நதியில், கோழிப்போர் விலையில், ராதாபுரத்தில் கூட 6 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ ஆனைமலையில் 7 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்கிறது. கிண்ணக்கோரையில் 2 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணையில் பார்த்திங்கனாக்கா 1 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ இவைகள்லாம் வேறு. ஸோ ஒட்டுமொத்தமாக சில பகுதிகளின் மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்கள் அனைத்தையுமே இன்னும் நிறைய விஷயங்கள் மாறுதல் அடைய இருக்கிறது. ஸோ வானிலை தொடர்பாக நம்ம நிறைய நிறைய விஷயங்களை அடுத்து வரக்கூடிய நாட்களில் விவாதிக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.